Pope Francis இப்போ உயிரிழந்திருக்காரு. அவருடைய இடத்துக்கு இன்னொருத்தர் வர இருக்காங்க. ஸோ அந்த போப்பாண்டவரை எப்படி வந்து செலக்ட் பண்ணுவாங்க, அதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்துட்டு எப்படி இருக்கும், இதுல நாலு இந்தியர்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய பொறுப்புகள் என்ன, இந்த விஷயத்துல அவங்க எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இப்போ கத்தோலிக்க திருச்சபையுடைய திருத்தலைவர் pope francis அவர்கள் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுடைய உடல்நிலை குறைவு காரணமா உயிரிழந்திருக்காரு. லாஸ்டா ஈஸ்டர் அன்னைக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக மக்கள் மத்தியில தோன்றி அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு தூங்குனவர் மறுநாள் காலையில வந்து ஏழரைக்கு உயிரிழந்துட்டாரு அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள்லாம் வந்திருக்கு. அவரு என்னென்ன விஷயங்கள்ல ஈடுபட்டாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து சோசியல் மீடியாவில் பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். ஒரு கருணை உள்ளம் படைத்தவர், அவர் மாதிரி யாரும் வர முடியாது. ஒரு நோயாளிகள் மத்தியிலையும் ஏழை எளிய மக்கள் மத்தியிலையும் ஒரு கருணையோட நடந்துக்கிறவரு, எளிமையா நடந்துப்பாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவரை பத்தி நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். சரி, ஓகே, இப்போ ஒரு உயிரிழந்துட்டாரு. இந்த ஒரு சோகம் அப்படின்றது உலக அளவுல ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் இருந்தாலும் அடுத்த ஒரு போப் ஆண்டவரை சூஸ் பண்ணிதான் ஆகணும், அந்த இடத்துக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் இங்க இருக்கு. சரி, ஓகே, அடுத்த ஒரு போப் ஆண்டவரை எப்படி வந்து செலக்ட் பண்ணுவாங்க, அதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் எப்படி இருக்கும், எதன் அடிப்படையில செலக்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு எலெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ கத்தோலிக்ல ஒண்ணு புள்ளி மூணு பில்லியன் அளவிற்கு மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு போப் ஆண்டவரை வந்து இப்போ தேர்ந்தெடுத்தே ஆகணும். யாரு போப்பாண்டவரா வரணும் அப்படின்றத கார்டினல்ஸ் தான் வந்துட்டு டிசைட் பண்ணுவாங்க. அவங்களோட ஏஜ் அப்படின்றது வந்துட்டு எண்பதுக்கு உள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு போப்பாண்டவருக்கான ஒரு எலெக்ஷன்ல யாரு விருப்பம் இருக்கோ அந்த ஒரு பர்டிகுலர் குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கவங்க வராங்க அப்படின்ற பட்சத்துல எத்தனை பேர் வந்தாலுமே இவங்களுடைய எலெக்ஷன் அப்படின்றது ஒரு மறைமுக தேர்தலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மறைமுகமா ஒரு மாநாடோ ஒரு கூட்டமோ வச்சு அந்த கூட்டத்துலதான் யார் வரணும் அப்படின்றத வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இந்த வாக்களிக்கிறவங்க யாரா இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் இந்த கார்டினல்ஸ். ஸோ இந்த கார்டினல்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது போப்பாண்டவர்களுக்கு அடுத்ததா இருக்காங்க. உலக அளவுல நிறைய திருச்சபைகள்லாம் இருக்கும். ஸோ பர்டிகுலர் ஒரு இடத்துக்கு ஒரு ஹெட்டா இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே நிறைய திருச்சபைகள்லாம் இருக்கும். ஸோ அவங்க ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கவங்க. போப்பாண்டவர்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. யாரு போப்பாண்டவரா வரணும் அப்படின்றதையுமே வந்து இவங்க தான் தேர்ந்தெடுப்பாங்க. கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி அஞ்சு கார்டினல்ஸ் வரலுமே இருக்காங்க. இதுல ஓட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து அவங்களுக்கு எண்பதுக்குள்ள வயசு இருக்கணும். ஸோ எண்பதுக்கு குறைவா இருக்கக்கூடியவங்க தான் நூத்தி முப்பத்தி அஞ்சு பேர் வரலும் கார்டினல்ஸ் இருக்காங்க. இதை விட அதிகமான ஏஜ்லயும் இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. இந்த கார்டினல்ஸ்ல தான் நாலு பேர் வந்து இந்தியர்களா இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. சரி, அந்த நாலு பேர் இந்தியர்கள் யாரு அப்படின்றத நம்ம இதுக்கப்புறமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த கார்டினல்ஸ் வந்துட்டு ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஓட் பண்ணுவாங்க. இந்த ஓட்டிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, வெள்ளி மற்றும் தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு கலசத்துலதான் வந்து அவங்களுடைய ஓட்டு அப்படின்றது இருக்கும். ஸோ அதுல வந்து அவங்க எழுதணும், நான் இவங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு லத்தீன் மொழியில எழுதுவாங்க. ஸோ அந்த கார்டினல்ஸ் வந்துட்டு அங்க யார் யார் எலெக்ஷன்ல இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இவங்க வரணும் அப்படின்னு நான் வந்து விருப்பப்படுறேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்துட்டு அந்த தங்க முலாம் பூசப்பட்ட அந்த கலசத்துல எழுதணும், லத்தீன் மொழியில எழுதணும். ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப ரகசியமா ஒரு மாநாடோ இல்லை ஒரு கூட்டமாகவோ இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த ஒரு எலெக்ஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கும், ரொம்ப ரொம்ப ரகசியமா பாதுகாக்கப்படுது அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் வெளிவந்துகிட்டே இருக்கு. ஸோ அதுல வச்சுதான் அவங்களுடைய அடுத்த போப்பாண்டவரா யார் வரணும் அப்படின்றத கார்டினல்ஸ் வந்துட்டு டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு எலெக்ஷன் அப்படின்றது மூணுல ரெண்டு பங்கு எந்த போப்பாண்டவர்களா வரவங்களுக்கு இருக்கோ, அந்த தேர்தலில் நிக்கிறவங்களுக்கு இருக்கோ, அந்த ரெண்டு பங்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க அடுத்த போப்பாண்டவரா வந்துருவாங்க அப்படின்றதும் சொல்றாங்க. இந்த ஒரு எலெக்ஷன் அப்படின்றது எப்போ நடக்கும் அப்படின்னா, இப்போ pope francis இறந்திருக்காரு அப்படின்னா அவங்களுடைய சடங்குகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டுல இருந்து மூணு வாரம்க்கு அப்புறமா இந்த மாநாடு குறித்து அறிவிப்பு வெளியாகி மாநாடும் நடத்தப்படும். ஸோ எப்பவுமே வந்து ஒரு போப்பாண்டவர் இறந்துட்டாரு அப்படின்னா ரெண்டுல இருந்து மூணு வாரத்துக்குள்ள இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து அதுக்கப்புறமா அதுக்கான எலெக்ஷன் அப்படின்றதையுமே நடக்கும். இப்போ சப்போஸ் வந்துட்டு உடனே வந்து அந்த ஒரு எலெக்ஷன் அப்படின்றது தேர்ந்தெடுக்கப்படலை அப்படின்னா அது தேர்ந்தெடுக்கிற படுற வரலும் அந்த ஒரு கவுண்டிங் வர வரலும் இந்த எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு நாலு முறை கூட நடக்கும். எந்த நபரா இருந்தாலும் சரி, அந்த நபருக்கு வந்து மூணு பங்குல ரெண்டு பங்கு இருக்கணும் அப்படின்றது ஒரு ரூலாவும் இருக்கு. அந்த ரெண்டு பங்கு யாருக்குமே வரல அப்படின்னா அது தொடர்ந்து அந்த ஓட்டிங் அப்படின்றது நடந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து ஓகேப்பா ரெண்டு பங்கு வந்துருச்சு, ஒரு புதிய போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாரு அப்படின்னா அது மக்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்க்கும்போது சிஸ்டைன் சேப்பலின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துலதான் இந்த ஒரு எலெக்ஷன் நடக்கும். சோ அந்த இடத்துல இருந்து மக்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் தகவல் எப்படி போகும் அப்படின்னா, அந்த இடத்துல இருந்து கரும்புகை வெளியே வந்துச்சு அப்படின்னா இன்னும் புதிய போப்பாண்டவர் யாருமே வந்துட்டு செலக்ட் பண்ணல அப்படின்றது வரும். வெள்ளை புகை வந்துச்சு அப்படின்னா புதிய போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாரு, சோ நமக்கு வந்து புதிய போப்பாண்டவர் வர போறாரு அப்படின்றத மக்கள் வந்து அந்த ஒரு விஷயம் மூலியமா தெரிஞ்சுப்பாங்க. இப்ப புது போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாரு அப்படின்னா ஜேம்ஸ் பீட்டர் பசிலிகான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்துல மக்கள் முன்னாடி தோன்றி அங்க பேசி மக்களுக்கு முதல் ஆசீர்வாதத்தையுமே வந்துட்டு வழங்குவாங்க. ஸோ இப்படிதான் இவங்களுடைய எலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது படிப்படியா வந்து இந்த மாதிரியான ஸ்டேஜஸ் எல்லாத்தையுமே கடந்து வந்துகிட்டு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமா ரகசியமா நடக்கிறதுனால அங்க வரக்கூடிய கார்டினல்ஸ் அப்படின்னு இருக்கவங்க எந்த ஒரு தொடர்பும் யார்கிட்டையும் கொள்ளக்கூடாது, வெளியே யார் கூடவும் தொடர்பு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் எல்லாத்தையுமே முற்றிலும் துண்டிக்கப்படும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க ரகசியமா ரொம்ப ரொம்ப கடினமா நடக்கக்கூடிய ஒரு செயல்கள்ல ஒன்னாவும் இருக்கு. இதனால இதுல இந்த ஒரு எலெக்ஷன் அப்படின்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான எலெக்ஷன்ல இந்தியர்கள் நாலு பேர் வந்து, அதாவது கார்டினல்ஸ் நாலு பேர் வந்து இந்த ஒரு எலெக்ஷன்ல இருக்காங்க. அவங்களும் ஓட் பண்ண போறதா தகவல்களா வெளியாகிருக்கு. ஸோ இந்த நாலு இந்தியர்கள்ல அந்தோனி பூலா அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ஒருவர். இவருக்கு அறுபத்தி மூணு வயதாகுது. இவரு முதல் தலித் கார்டினல் அப்படின்ற ஒரு பெருமையும் வந்து பெற்றிருக்காரு. ஸோ இவருடைய ஒரு பர்பஸ் அப்படின்னு பார்க்கும்போது பின்தங்கிய குழந்தைகளுக்கு வந்து உதவுற ஒரு நோக்கோட இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் இவர் ஒரு கார்டினல் காலேஜுக்கு வந்துட்டு அதிகாரியா போறதுக்கு அப்படின்று பார்க்கும்போது அங்க ஜாதிய ரீதியிலான அநீதிகளை தடுக்கிறதுக்காகவும் அதை சரி செய்யறதுக்காகவுமே இவரு வந்து ஒரு கார்டினல் இதா இருக்காரு. அந்தோனி பூலா ஹைதராபாத்ல பேராரியராகவும் இருக்காரு. இவருடைய பர்பஸ் அப்படின்னு பார்க்கும்போது முழுக்க முழுக்க இதை சார்ந்து இருக்கிறதாவும் இருக்கு. அடுத்து ரெண்டாவதா இருக்கக்கூடிய கார்டினல் அப்படின்னு பார்க்கும்போது பிலில் நெரிஃபெரவ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். இவர் இந்தியாவுல கோவா மற்றும் டாமன்ல பேராரியராகவும் இருக்காரு. இவர் முழுக்க முழுக்க சமூக நீதி எல்லாம் சமத்துவம் அப்படின்ற ஒரு கொள்கை அடிப்படையில மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒருத்தராகவும் இருக்காரு. இவருடைய வயது அப்படின்னு பார்க்கும்போது எழுபத்தி இரண்டு வயதாகவும் இருக்கு. அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல குருத்துவம் வராரு. ஏப்ரல் நைன்டீன் நைன்டி போர்ல ஆயிரா நியமனமும் ஆகுறாரு. அது மட்டும் இல்லாம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலயுமே இந்த கார்டினல் காலேஜ்க்கு வந்துட்டு நியமனமும் செய்யப்படுறாரு. சோ இந்த மாதிரிதான் இவருடைய ஒரு பின்னணியாகவும் இருக்கு. அடுத்ததா இருக்கக்கூடியவர் கிளீமஸ் பெசலியோஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவருக்கு அறுபத்தி நாலு வயதாகுது. இவர் திருவனந்தபுரத்துல மேஜர் பேராரியவராகவும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம சிரோ மங்கரா கத்தோலிக்க திருச்சபையுடைய மேஜர் பேராரியராகவும் இவர் இருக்காரு. ஜூன் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்து குருத்துவம் வராரு. அது மட்டும் இல்லாம அதே இதுல ஆகஸ்ட் டூ தௌசண்ட் ஒன்னுல ஆயிரா நியமனமும் ஆகுறாரு. டூ தௌசண்ட் டுவெல்ல இந்த கார்டினல் காலேஜுக்கு நியமனமும் செய்யப்படுறாரு. அடுத்ததா இருக்கக்கூடியவர் கார்ஷ் ஜேக்கப் குவக்காடு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். இவருக்கு ஐம்பத்தி ஒரு வயதாகுது. இவர் முழுக்க முழுக்க நம்பிக்கைகளுக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாட்டையும் அதை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு விதத்திலையும் இவருடைய செயல்பாடு அப்படின்றது இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து புதிய போப்பாண்டவரை தேர்ந்தெடுக்கிறதுல முக்கியத்துவம் பெறுறாங்க. இவங்களும் ஓட் பண்ணி யார் அடுத்ததா வரணும் அப்படின்ற ஒரு செலக்ட் பண்ணக்கூடிய இடத்துலையும் இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம கேரளாவை சேர்ந்த ரெண்டு பேரும் இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பேருமே இந்த ஒரு எலெக்ஷன்ல பங்கு பெறுறாங்க. இதுல வந்து ஏஜ் லிமிட் இருக்கிறதுனால அந்த ஏஜ் லிமிட்குள்ள இருக்கவங்க மட்டும்தான் இந்த போப்பாண்டவரை தேர்ந்தெடுக்கவும் முடியும். ஸோ முழுக்க முழுக்க இந்த ஒரு எலெக்ஷன் அப்படின்றது இன்னும் இரண்டு மூன்று வாரங்கள்ல தொடர்ந்து நடைபெறவும் இருக்கு. அடுத்த போப்பாண்டவரா யார் வராங்க, இதோட எலெக்ஷன் எப்படி இருக்கு, எவ்வளோ அளவுல அவங்களுடைய செல்வாக்கு இருக்க போகுது, அவருடைய ஒரு குறிக்கோள்கள்லாம் என்னவா இருக்க போகுது அப்படின்றது இதுக்கு மேலதான் நமக்கு தெரியும்.